நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வெங்கடேஷோட அம்மா பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இது, சே தலைவிதி, நீ நம்ம வீட்டில் பெட்லேயே படுப்ப, வாயிலெல்லாம் படுத்ததே கிடையாது, இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கே, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல பரணி சொல்கிறாங்க, அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, நான் சூடாக ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன், அதை சாப்பிட்டதுக்கப்புறம் போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை என் வீட்டு மருமகள் அம்மா சொல்லியிருக்கணும், நீ இல்லை சொல்கிற, இருக்கட்டும் பரவாயில்ல போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ரத்னா வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. சரி நான் அம்மா போய் பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேசன் வந்துட்டு பின்னாடியே போகிறாங்க. அடுத்து வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, பாவம் பையனை நினச்சி கஷ்டப்படுறாங்க போல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, ஏட்டி எனக்கு ரொம்ப கோபமாக வந்துருச்சு, அவங்க பேசுனதை பார்த்தா உடம்பெல்லாம் அப்படியே பூசி போயிடுச்சுடி, நம்ம வேணா வந்துட்டு அவர்கிட்ட பேசி அவரை வீட்டுக்கு அமுச்சு விட்ருவோம், அண்ணன்கிட்ட பேசிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, அப்படியே வாயில் போட்டேன்னு வை, இப்போ தான் ஏதோ பிரச்சனை சரியாகி நீயே கதின்னு சொல்லிட்டு அவர் பாவம் இந்த வீட்டில் வந்து கிடக்காரு, நீ பாட்டுக்கு மறுபடி கண்டபடி என்னத்தையோ பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை எனக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க எப்படி பேசிட்டு போகிறாங்க பார்த்தே, ஒவ்வொரு விஷயத்தையும் குத்தி குத்தி காமிச்சு பேசிட்டு போகிறாங்க, எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரும்னு தோணலை அப்படின்ற மாதிரி சொல்ல, வெங்கடேஷை பற்றி கொஞ்சம் யோசித்து பாரு, அவர் பாவம் தானே அப்படின்ற மாதிரி பரணி சொல்லிட்டு இதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வெங்கடேஷ் அவங்க அம்மா வந்துட்டு பேசிகிட்டே போகிறாங்க. பாத்தியா அந்த ரத்னாக்கு நெஞ்செழுத்தக்காரி தான், இன்னும் எவ்வளோ திமிரா இருக்க பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்ல, எம்மா இன்னும் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அடுத்து வேணா பாரு அவள் நம்ம வீட்டில் வந்து வேலைக்காரி தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் சீக்கிரம் நம்ம வேலையை செஞ்சு முடிச்சிருடா, அடுத்த மாதம் நல்ல நாள் இல்லை, இந்த மாதம் தான் நல்ல நாள், அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்தது முதல்ல சாந்தி முகூர்த்தம் தான், அதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஆட்டோவில் ஏறி கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சவுந்தரபாண்டி அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க, சிவபாலன் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்க, டைனிங் டேபிளில் வந்துட்டு சவுந்தரபாண்டி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு இசைக்கு வர்றாங்க. மாமா டீ அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்க டக்குன்னு வந்துட்டு சவுந்தரபாண்டி கை நீட்டுறாங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அது முத்துப்பாண்டி அவங்களுக்கு வந்துடுது. சே எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக உட்காந்துட்டு இருக்க, இங்கிட்டு வந்துட்டு நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க, நல்லா இருக்கு ஆமாம் இது என்ன மஞ்சள் கலரில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. இதை நல்லா வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு முந்திரியெல்லாம் அரைச்சி போட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன், நல்லா குடிங்க மாமா சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா இருக்குது thanks அப்படின்ற மாதிரி சொல்ல, நோ மென்ஷன் அப்படின்ற மாதிரி இசைக்கு சொன்னது அப்படியே அவள் காலில் விழுந்து மன்னிப்பு கல்றா, மானங்கட்ட வயலே அப்படின்ற மாதிரி வந்துட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சிவபாலன் சொல்கிறாங்க, அண்ணே இங்கிலீஷ்லாம் கலக்குறீங்க போங்க, ஆனால் இங்கே யாருக்கோ ஒருத்தருக்கு வயிறு எரியுது போல அப்படின்ற மாதிரி சொல்ல, கிறுக்கு பையன் என்னத்தான் சொல்கிறான் பாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தரபாண்டி வந்துட்டு திட்டிகிட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு எனக்கு எதுவும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, இருக்க இருக்க கொண்டு வந்து தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பாலை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவனுக்கு மசாலா டீ, எனக்கு என்ன சாதா டீயா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ முட்டை ஓலி உனக்கு இது கொடுக்குறது பெருசு, ஒழுங்கா குடி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ உன்னை விட மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் எறிகிறேன்னு அந்த காப்பியும் வந்துட்டு கீழே விழுந்துருது. ஐயோ சை தொட்டதெல்லாம் வந்துட்டு ஒன்றும் இல்லை போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்கார போகிற நேரம் சேர் வலிக்கு கீழே விழுந்துடுறாரு. ஐயோ இவரால் ஏகப்பட்ட வேலை நமக்கு வந்துடுது, போய் மாப்பு எடுத்துகிட்டு வா தொடப்பம் அந்த கிறுக்கு பையில வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி அவங்க சவுந்தரபாண்டியை போட்டு கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இது சரி கிடையாது, இப்போ மசாலா பாலில் ஆரம்பிப்பாங்க, அடுத்து குழந்தைய பற்றி நம்ம கையில் கொடுத்துட்டு நம்மளையே கொஞ்சம் சொல்லுவாங்க. நாமத்த பிள்ளைகளே கொஞ்சினது கிடையாது, இந்த மடப்பையன் பித்த பிள்ளையே நான் கொஞ்சணுமா, இது சரிப்பட்டு வராதே, எப்படியாவது வந்துட்டு இதுகளை கலட்டி விடணும், பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு பரணியும் சண்முகமும் பேசுகிறாங்க. ஏலே நான் ஒன்று சொல்லவா, எனக்கு வந்துட்டு இந்த ரூமில் பிடிக்கவே இல்லை, வெளியில் வந்துட்டு காத்தாட படுக்கணும்னு இருக்குது, இங்கே பாரு நம்ம ஜன்னல்லாம் பூட்டிடுறோம், காற்றே வரல அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாரு வெட்டியாக பேசுறது உனக்கு பிடிக்காது எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, என்ன நினச்ச அதை மட்டும் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல பரணி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பாவம் அவர் உள்ளே படுக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொன்னதும், ஏலே சில நேரத்தில் நீ உங்கள் அம்மா மாதிரி பேசுகிற, சில நேரத்தில் எங்கள் அம்மா மாதிரி பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, இனிமேல் இது என் குடும்பம் நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், சாப்பிட்ற நேரம் கரெக்டாக பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியே வந்துட்டு ரத்னாவை வெங்கடேஷ் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட வைக்கிற மாதிரி, மாப்பிள்ளை இந்த மாதிரி ஆமாம் அத்தை வந்தாங்களாம்ல, பாவம் நீங்கள் இப்படிலாம் இங்கே கஷ்டப்படுறீங்கன்னு நினச்சி அவங்களும் வருத்தப்பட்டிருப்பாங்க, நீங்கள் வேணால் உள்ளே படுங்க மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி சொல்ல வெங்கடேஷ் வந்துட்டு பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, மாப்பிள்ளை உள்ளே படுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு ரத்னா வேணால் கூட படுத்துக்கட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்ல ரத்னா சொல்கிறாங்க, கல்யாணம் ஆகி போகிற வரைக்குமே நான் கனி கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு அடுத்த நாள் காலையில் இசைக்கு அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இசைக்கு வந்துட்டு வீட்டெல்லாம் வந்துட்டு தூத்துட்டு இருக்காங்க. அப்போ போல் திடீர்னு யாரோ கதவை தட்டுற சவுண்டு கேட்குது. ஏய் யாரோ கதவை தட்டுறாங்கல்ல, யார் கதவை பூட்டி வச்சது அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தான் சாமி கும்பிட்றோன்னு சொல்லிட்டு பூட்டி வச்சேன், காத்தடிச்சு விளக்கெல்லாம் அணையுது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ வெறும்பையன் தங்கச்சி போய் துற அப்படின்ற மாதிரி சொல்ல இசைக்கு வந்துட்டு முறைச்சிட்டு அமைதியாகவே இருக்காங்க. ஏ வெறும்பையன் தங்கச்சி உன்னை தான் சொல்கிறேன் போய் துற அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு சாமி முன்னாடி உட்கார வச்சு இசைக்கின்னு பேர் வச்சிருக்காங்க, வெறும்பையன் தங்கச்சிலாம் யாரும் இங்கே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணி முட்டை ஓட்டுக்கு சரியான செருப்படி கொடுத்தீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் வந்துட்டு கவுண்டர் போட்டுக்கிட்டு இருக்க, இது ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியை போய் திறக்கிறாரு. பார்த்தா அவங்க அக்கா பாண்டியம்மா, அக்கா நீயா அப்படின்ற மாதிரி சொல்ல வீட்டில் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஆமாடா நானே தான், நீ நல்லா இருக்கணும்னு முதல்ல போய் கோவிலில் வேண்டிட்டு வந்திருக்கேன், என் தம்பி நான் தூக்கி வளர்த்த தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல சவுந்தரபாண்டி அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிட்டு.